அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு சிறிய ஸலவாத், இலகுவான அர்த்தம் கொண்ட ஸலவாத். இதனை காலை மூன்று முறை மாலை மூன்று முறை ஓதிக்கொண்டால் போதுமானது. அந்த நாள் முழுக்க ஸலவாத் ஓதிய நன்மையை அல்லாஹ் அவருக்கு தருகிறான். ரொம்ப இலகுவான ஸலவாத் இது. ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி அவ்வலி கலாமினா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஔசதி கலாமினா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஆஹிரி கலாமினா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி அவ்வலி கலாமினா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஔசதி கலாமினா, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஆஹிரி கலாமினா. அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின், யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்லுவாயாக. ஃபி அவ்வலி கலாமினா, எங்களுடைய பேச்சின் ஆரம்பத்திலே. அதுக்கப்புறம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஔசதி கலாமினா, யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது எங்களுடைய பேச்சின் நடுவில் நீ ஸலவாத்து சொல்லுவாயா. இறுதியாக அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபி ஆஹிரி கலாமினா, யா அல்லாஹ் எங்களுடைய பேச்சின் இறுதியில் எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுவாயாக. இதுல நம்ம ஞாபகம் செய்ய வேண்டியது அவ்வல், ஔசத், ஆஹிர், இந்த மூணும் தான். ஆரம்பம், நடு, கடைசி. கலாம்னா பேச்சுன்னு அர்த்தம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே ஞாபகம் இருக்கும். ஃபி அவ்வலி கலாமினா, ஃபி ஔசத்தி கலாமினா, ஃபி ஆஹிரி கலாமினா. காலை மூன்று முறை, மாலை மூன்று முறை, அன்றைய நாள் முழுக்க ஸலவாத் ஓதிய நன்மை அல்லாஹ் தருகிறான். ஸலவாத்துக்களுடைய சிறப்பே என்ன அப்படின்னு சொன்னா அதனுடைய நன்மை எண்ணிலடங்காதது, கபூலாகக்கூடியது, தடையில்லாமல் கபூலாகக்கூடியது. நம்ம குர்ஆன் ஓதுறோம், நம்ம தொழுகிறோம், நம்ம தஸ்பீஹாத்துகள் செய்கிறோம், திக்ரு செய்கிறோம், அதெல்லாம் இஹ்லாஸை பொறுத்து அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். அல்லாஹ் தான் நாடனா அதை கபூல் செய்வான், நாடனா அதை மறுத்துருவான். அவருடைய உள்ளத்தை பார்த்து அவர் இஹ்லாஸோட ஓதிருக்கிறாரான்னு பார்த்து அல்லாஹ் கபூல் செய்வான். ஆனால் ஸலவாத்துக்களுடைய தன்மை அப்படிப்பட்டதல்ல. அதை ஓதனாலே கபூல், அல்லாஹ் அதை ஓதினாலே கபூல் செய்கிறான். நம்ம பேச்சினுடைய ஆரம்பம் காலையில், நம்ம பேச்சினுடைய நடு மதிய சமயங்களில், நம்ம பேச்சினுடைய கடைசி நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கடைசியாக பேசுவோம். இந்த மூன்று நேரங்களும் ஸலவாத்து சொல்றா அல்லான்னு நம்ம சொல்லும் பொழுது அல்லாஹ் தாலா அன்றைய நாள் முழுக்க பரக்கத்தையும் நமக்கு ஏற்படுத்தி விடுகிறான். ஒரு நாள் முழுக்க ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பரக்கத்தெல்லாம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வாழ்க்கையில பரக்கத்து இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸலவாத்தை அனுதினமும் குறைந்தது நூறு முறையாகவது நாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. இந்த ஸலவாத்தை காலை மூன்று முறை மாலை மூன்று முறை ஓதிக்கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோவினுடைய கடைசியில என் ஸ்கிரீன்ல நம்ம ஏற்கனவே பதிவிட்ட இரண்டு ஸலவாத்துக்கள் அதனுடைய சிறப்பு பலன்களோடு இருக்கும். அதையும் தாங்க செக் அவுட் செய்து பாருங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். பதிமூன்று கல்விகள், முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலை பெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.